நான்கு கிரக பயிற்சி என்ன தருகிறது? சனி வக்கர பயிற்சி உங்களுக்கு நான்காம் இடம் ரெண்டு ராசிக்குடையவன் மகர ரா என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள். இவங்க ஒருவேளை லிவர் வந்து வீங்கிருச்சோ உங்களுக்கு நீங்களே நினச்சிப்பீங்க. அடுத்து சுக்கிர பகவான் ஐந்து குடைவர் ஆட்சி பெறுகிறார். ஆறாம் இடத்துல சுக்கிரன் வந்த மாதிரி ஆறில் இருக்கக்கூடிய சூரியன் ஏழில் வரார். ஏழாம் இடம் சந்திரனோட வீட்டுக்கு ஆறு கூடிய சூரியன் வருகிறார். ஊருக்கு போய் இறங்கின உடனே ஊரில் அம்மாவை பார்த்த உடனே உடம்பு சரியாயிடும். சார் ஊருக்குள்ளே போன உடனே எனக்கு உடம்பு சரியாயிடும். ஜுரமாவது மண்ணாங்கட்டியாவது எவ்வளோ பெரிய வைரல் ஃபீவரில் இருக்கிறவங்களுக்கு ஒன்பது கூடைய சூரியன் ஒன்பது ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருந்து ஒன்பது கூடிய வக்கரமாகும் பொழுது உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நான்கு கிரக பயிற்சி என்ன தருகிறது? சனி வக்கர பயிற்சி உங்களுக்கு நான்காம் இடம் ரெண்டு ராசிக்குடையவன் மகர ரா என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள். இவங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னவென்றால் ஒன்று இரண்டு குடைய சனி பகவான். இவர்களுக்கு பேச்சு சுத்தம், வாக்கு சுத்தம், ஆளே சுத்தம். காரணம் என்ன அப்படின்னா மகர ராசிக்காரர்களுக்கு பொய் சொல்ல தெரியாது. பொய் என்பது அறியாதவர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். இந்த ராசிநாதன் ஒன்று இரண்டு குடைவன், அவர் வக்கரம் பெறுகிறார் மூன்றாம் வீட்டிலே. ராசிநாதன் வக்கரம் பெறும் பொழுது என்ன ஆகிறது? உடல்நிலை குறித்த பயங்கள் ஏற்படுகிறது மகர ராசிக்காரர்களுக்கு. நமக்கு உடம்புக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுமோ, நமக்கு வந்து நம்ம உயிரோடு இருப்போமா இல்லையா தெரியலையே, இப்படியே போயிட்டு இருந்தால் நம்ம நிலைமை என்ன வருது, ஏதோ ஒரு கவலை. இந்த கவலைலாம் ஏற்படும். மகர ரா சும்மாவே வயிறு இந்த பக்கமாக வலிக்குது, ஒருவேளை லிவர் வலிக்குதோ, ஒருவேளை லிவர் வந்து வீங்கிருச்சோ உங்களுக்கு நீங்களே நினச்சிப்பீங்க. அடுத்து சுக்கிர பகவான் ஐந்து குடைவர் ஆட்சி பெறுகிறார். இந்த மாதத்தின் துவக்கத்திலே யோகாதிபதி சுக்கிரன் ஆட்சி என்பதால் யோகங்கள் பெரிதா யோகங்கள் வளர்கிறது, நிறைய யோகங்கள். ஐந்து கூடியவன் ஆறாம் வீட்டில் செல்லும் பொழுது தனலாபங்கள் எல்லாம் குறைகிறது, தனலாபம் குறைகிறது, யோகங்கள் குறைகிறது. அடுத்து ஆறாம் இடத்திலே சுக்கிரன் வந்த மாதிரி ஆறில் இருக்கக்கூடிய சூரியன் ஏழில் வரார். ஏழாம் இடம் சந்திரனோட வீட்டுக்கு ஆறு கூடிய சூரியன் வருகிறார். எட்டு கூடிய சூரியன் ஆறில் வரார், ஏழாம் இடத்துக்கு வரார். ஏழுங்கிறது என்ன? உங்களுடைய கலத்திரஸ்தானம், விவாகஸ்தானம். நீங்கள் கணவர் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்கிறத குறிக்கிறது தான் அந்த ஏழாம் இடம். அந்த ஏழாம் இடத்திற்கு யார் வரார்? சூரியன் வருகிறார். அப்போ தேவையில்லாத சண்டை உங்களுக்கும் ஒய்ஃபு குழந்தைகளுக்கு, ஏதாவது குடும்பத்தை விட்டு பிரியிற நிலைமை, ஏதோ ஒரு காரணம்.
அடுத்ததாக உங்களுக்கு இருக்கிற பெரிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத பகவான் வக்ரம், ஆறு கூடியவன் வக்ரம். ஆறு கூடியவன் வக்ரங்கிறது உண்மையிலே ப்ராப்ளமே கிடையாது. காரணம் என்னவென்றால் ஆறாம் இடம் என்பது வறுமை. அந்த வறுமையை குறிக்கக்கூடிய ஒரு வக்கரம் என்பதால் வறுமை குறையப் போகிறது, வறுமை இல்லாமல் போக போகிறது. அல்லது உங்களுக்கு என்ன சொல்லலாம், உங்களுடைய துன்பங்கள் எல்லாம் வியாதிகள் எல்லாம் சரியாகிறது என்ன நிறைய அர்த்தங்கள். அதே நேரத்தில் அந்த புத பகவான் ஒன்பது கூடியவர், அவரும் வக்கரம் என்பதால் ஒன்பது கூடியவன் வக்கரமான அப்பா ஸ்தானம், அப்பா சம்பந்தப்பட்ட ஸ்தானம் உடையவர். அவர் வக்கரம் என்பது அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, அப்பாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வர்றது போன்றவை ஏற்படும். அப்பா உங்களுக்கு எட்டுக்குடைய ஹிருதய ஸ்தானத்துக்குடையவர். அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு ஒன்பது கூடிய சூரியன் வக்கரமாகும் பொழுது இந்த ஹிருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். அதான் பெரிய ப்ராப்ளம். புதன் வக்கரம் என்பதால் உங்களுக்கு வந்து புத்தி வேலை செய்யாது. சார் ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். ஒரு எலிப்பொறி இருக்கிறது, ஒரு எலி இருக்கிறது, ஒரு எலிப்பொறி இருக்கிறது, ஒரு எலி இருக்கிறது. இந்த எலி ஒரு சோஃபாவை இந்த பக்கம் ஓட்டை போட்டு அந்த பக்கம் வரக்கூடிய வல்லமை பெற்றது. ஆனால் ஒரு எலிப்பொறியில் மாட்டின உடனே அந்த எலியால் வெளியே வர முடியல. அது என்ன பண்ணுது, அப்படி ஸ்ட்ரக்காகி நின்றுது இந்த எலி. அதால் எந்த வேலையும் செய்ய முடியல. காரணம் என்ன அப்படின்னா அது ஸ்தம்பிச்சு போச்சு, பயந்து போச்சு அந்த எலி. மகர ராசிக்காரர்கள் நிலைமையும் அதுதான். இந்த ஆறு கோடியர் வக்கரமாகும் பொழுது நீங்கள் நினைத்தால் இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம். வறுமை ஒழிய போகிறது, வேலை கிடைக்க போகுது, நோய்கள் தீரப்போகிறது, எல்லாம் நடக்க போகுது. ஆனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அப்படி நினைச்சா வ வர முடியாத மாதிரி நீங்கள் பயந்துட்டீங்க. ஒரு கடங்காரன் வாசலில் வந்தோன்னு நினச்சிட்டீங்க, ஐயோ நம்ம மானம் போயிடும், மரியாதை போயிடும், இதனால இப்படி ஆயிடுச்சே என்ன நீங்கள் வருத்தப்படுறீங்க. ஆனால் நீங்கள் நினைத்தால் என்ன பண்ணலாம், இந்த வறுமையை வெல்லலாம். இது ஒரு மேட்டரே இல்லை. நீங்கள் நினைத்தா பண்ணலாம். ஆனால் நீங்கள் பண்ணுறதுல இருக்க பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா உங்களுடைய பயம். எட்டு பொதுவாகவே நண்பர்களே, சூரியன் ராசியிலோ ஏழுல இருக்கவே கூடாது. அப்படி இருந்தால் என்ன ஆகும்னா மனைவியை பிரிகின்ற, கணவரை பிரிகின்ற யோகம் என்பது ஏற்படும். மனைவியை பிரிகின்ற யோகம் என்பது ஏற்படும். இந்த ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கவே கூடாது, இருந்தாலே ஆபத்து. அந்த ஏழாம் இடத்துல சூரியன் வரும் பொழுது உங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அடுத்ததாக செவ்வாய் பகவான் ஒன்பதாம் வீட்டிற்கு வருகிறார். இவர் யாரு? நாலு பதினொன்று கூடியவர். இவர் ஒன்பதாம் இடமாகப்பட்ட அப்பாங்கிற இடத்துக்கு வரார். மீண்டும் சொல்றேன், ஒன்பது கூடியவன் வக்கரம் வேறு பெறுகிறான். அப்போ ஒன்பதாம் இடத்துல பாதகாதிபதி செவ்வாய் வருகிறான். எல்லாமா சேர்ந்து என்ன ஆகும், அந்த ஒன்பதை டோட்டலாக நிர்மூலம் பண்ணிடும். ஒன்பதாம் இடம் என்பது இருக்காது. அப்பா விட்டு பிரிதல், அப்பா கூட சண்டை போடுறது, அப்பா உடம்பு சரியில்லாம போகிறது எல்லாம் பண்ணுவார்.
அப்பாங்கிற ஒரு ஸ்தானம் பெரிய பிரச்சனையாயிடும். You need to be most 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 careful in father. அப்பா சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எங்கன்னா வெளியே கூப்பிட்டு போகணும். உண்மையிலேயே அப்பாவுக்கு தேவை என்ன அப்படின்னா மருந்தோ மாத்திரையோ கிடையாது. நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன் நண்பர்களே. அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ எல்லாருக்குமே எடுத்துங்க, உங்களோட குழந்தைகளுக்கு கூட எடுத்துங்க. அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ குழந்தைகளுக்கோ கூட என்ன தேவை? உங்களோட பாசமும் பிரியமும் தான் தேவை. நீங்கள் நினச்சிக்கிறீங்க நான் பணம் கொடுத்துட்டேன், அதை பண்ணிட்டேன், இதை பண்ண, அது தேவையில்லை. உங்களுக்கு ஒரே தேவை என்னென்னா பாசமும் பிரியமும் தான் அவங்களுக்கு தேவை. அவங்கள கூப்பிட்டு ஒரு ரவுண்டு சே வெளியே போயிட்டு வாங்க, உங்க உடம்பு சரியாயிடும். சார், நான் கம்பெனியில் இருக்கும்போது ஒரு காலத்தில் ஒரு கம்பெனியில் இருக்கும்போது இந்த ட்ரைனி பசங்க இருப்பாங்க. கம்பெனியில் புதுசாக வேலைக்கு சேர்ந்துருப்பாங்க. அவங்க வந்து என்கிட்ட லீவு கேட்பாங்க. சார் எனக்கு லீவு வேணும் சார், நீங்கள் தான் லீவ் தரணும். அப்போ நான் லீவ் தரும்போது சொல்லுவேன், அவனுக்கு தாராளமாக லீவ் தரேன், பொய் சொல்ல பொய் தான் சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியும். உங்களுக்கு நான் லீவ் சொல்கிறேன் தரேன், மூணு நாள் லீவ் எடுத்துக்கோண்ணா. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஃபீவர் தானே, ஊருக்கு போயிட்டு அம்மா கையால் சாப்பிட்டுட்டு எனக்கு அங்கேருந்து ஃபோன் பண்ணு, உடம்பு நல்லா ஆயிடுச்சுன்னா அடுத்த நாளே வந்துரு, இல்லைன்னா மூணு நாள் கழிச்சு வா. சார் நூற்றுக்கு தொண்ணூறு பேர் ஊருக்கு போய் இறங்கின உடனே ஊரில் அம்மாவை பார்த்த உடனே உடம்பு சரியாயிடும். சார் ஊருக்குள்ளே போன உடனே உனக்கு உடம்பு சரியாயிடும். ஜுரமாவது மண்ணாங்கட்டியாவது. எவ்வளோ பெரிய வைரல் ஃபீவரில் இருக்கிறவங்களுக்கு கூட சென்னையில் வந்து ஒரு ஆறு மாதம் வேலை செஞ்சுருப்பாங்க. ஊரை விட்டு வந்த சிக்கு ஊருக்கு போய் காலடி எடுத்து வைப்பாங்க. அது என்ன ஊராக வேணா இருக்கட்டும், அது என்ன ஊராக வேணா இருக்கட்டும், அந்த ஊர் காற்று அவங்க மேலே பட்ட உடனே அவங்களுக்கு என்ன ஆகும்? உடம்பு சரியாயிடும். அதான் ஆச்சரியமே, இது எப்படிடா நடக்குது? அதான் சைக்காலஜி, பவர் ஆஃப் சைக்காலஜி. இந்த ஒன்பது கூடைய சூரியன் ஒன்பது ஒன்பதாம் எட்டில் செவ்வாய் இருந்து ஒன்பது கூடையன் வக்கரமாகும் பொழுது அப்பா மட்டும் ஒரு முடிவு எடுத்துட்டாரு, நம்ம பையனுக்காக உயிரோடு இருப்போம் போடா. போர் கண்ட சிங்கம் அவர், வாழ்க்கை ஃபுல்லாக எத்தனை போரை பார்த்துருப்பாரு, போர் கண்ட சிங்கம். அவர் ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா உடம்பு முடியாதவங்க கூட எந்திரிச்சு நடப்பாங்க. அதான் love, the power of love. இந்த கீழே போயிட்டிருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். விஷ்ணுமாயாவுக்கு இங்கே மட்டும்தான் பவித்திரமாக நம்ம என்ன பண்ணுறோம், தினமும் ஹோமங்கள் யாகங்கள்லாம் பண்ணுறோம். இங்கே இருக்கிற இங்கே வந்து வந்தவர்களுக்கு சகலவிதமான நன்மைகளும் கிடைக்கிறது, வேண்டுவனெல்லாம் நிறைவேறுகிறது. நாற்பத்தெட்டு நாள் சங்கல்பம் பண்ணி பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.